வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஊசி புல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊசி புல் தான்றி புல் சிவத்தை கட்டுவதும் பூசுவதும் கான் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர் பாடலில். பாதரசத்தை கட்டக்கூடிய தன்மை உள்ள ஒரு புல். இந்த புல்லில் இருக்கக்கூடிய ஒரு வகையான அந்த மேலே முளைச்சி வரும். இந்த புல்லில் மேலே ஒரு இடத்துல வந்து அதனுடைய சின்ன வேர் மாதிரியே அப்படியே இருக்கும். அது மழை காலங்களில் பார்த்திங்கன்னா ஒன்றா கட்டியாகி இருக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மை உள்ள ஒரு இது. இதை வந்து நம்ம தண்ணீரில் போட்டோம்னா தானாக சுற்றும். இது ஒரு சஞ்சீவி மூலிகை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது வந்து சிலர் வந்து தாயத்தில் அடைச்சி போட்டால் செல்வ வளம் பெருகுங்கிறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதை நம்ம செய்கிறோம். தண்ணியில் நினச்சாச்சு, இப்போ நம்ம போடுறோம், கீழே போடுறோம். கீழே போட்டோம்னா அது தானாக வந்து சுற்றும். சஞ்சீவி மூலிகை, தானாக சுற்றக்கூடிய சஞ்சீவி மூலிகை அப்படிங்கிறாங்க. இது ஒரு புல்லுலேருந்து ஆக்சுவலி நமக்கு கிடைக்கிது. இது பாருங்கள் எப்படி சுற்றிட்டு இருக்கிறதுன்னு. இதுதான் அந்த மூலிகை. இது சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எல்லா இடங்களிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். ரோட்டோரங்களில் அதிகமாக வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லோரும் சொல்லக்கூடாது அந்த மலையில் கிடைக்கும், இந்த மலையில் கிடைக்கும். நம்ம ரோட்டோரத்துலேயே கிடைக்கும். இது ஒரு ஊசி புல்லுன்னு சொல்லுவாங்க. இது தெரியாதவங்களுக்கு இதுதான், தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியுது. கா நல்லா அந்த தோட்ட சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா தெரியுது என்ன புல்லுங்கிறது. இந்த புல் தான் ஊசி புல். ஊசி புல்லும்பாங்க. ஊசி மாதிரி நம்ம காலில் குத்திகிட்டே இருக்கும். அதனால் இதை யூஸ் ஊசி புல்லும்பாங்க. இது வந்து தண்ணீர் பட்டவுடனே சுற்றும். மழை காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செடியிலேயே சுற்றிகிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் இது. இந்த மூலிகை வந்து நமக்கு மாந்திரீகத்திற்கு பயன்படுது. மாந்திரீகம் செய்பவர்கள் இது வசியத்துக்காக பயன்படுத்துவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அரிய மூலிகை தான் இது. இந்த மூலிகையை வந்து வசியத்துக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. தொழில் வசியம், ஜனவசியம், முகவசியம், எல்லா வசிய மூலிகைகளையும் இதை வந்து சேர்த்திக்குவாங்க. எக்ஸ்ட்ரா வந்து இதை சேர்த்திக்குவாங்க.